தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தமிழகம் வந்த அவர் திருநெல்வேலி மாவட்டம் தச்சநல்லூரில் பாஜகவின் மண்டல அளவிலான வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது தமிழ் மண், தமிழக மக்கள் மற்றும் தமிழ் மொழி மீது தீராத பற்று கொண்டவர் பிரதமர் நரேந்திர மோடி என்று பெருமிதம் தெரிவித்தார். தமிழுக்கு காசி சங்கம விழா பெருமை சேர்த்திருப்பதாகவும் அவர் கூறினார். பஹல்காம் தாக்குதலை மேற்கோள் காட்டி பேசிய அமித்ஷா, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலம் பயங்கரவாதிகளின் முதுகெலும்பு முறியடிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். திமுக அரசின் ஊழல் பட்டியல் நீண்டு கொண்டே போவதாகவும் நாட்டிலேயே மிகப்பெரிய ஊழல் ஆட்சி திமுக ஆட்சிதான் என்றும் விமர்சித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது அரசியல் கூட்டணி அல்ல என்று குறிப்பிட்ட அமித்ஷா, தமிழகத்தை வளர்ச்சி பாதைக்கு இட்டுச் செல்லும் கூட்டணியாக திகழ்வதாகவும் கூறினார்.
डीएमके सरकार पूरे देश में सबसे करप्ट सरकार है। TASMAC scam, sand mining scam, BGR scam, ELT infrastructure scam, transport department का स्कैम, नोबल स्टील का scam, nutrition kit scam, free dhoti scam, cash for job scam, red sand smuggling scam और मनरेगा में गरीब तमिल भाइयों बहनों का पैसा भी ये डीएमके एंड कंपनी खा गई। एनडीए का एआईडीएमके के साथ गठबंधन केवल राजनीतिक समझौता नहीं है, तमिलनाडु के विकास का एक नया रास्ता है।
இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மூத்த தலைவர்கள் அண்ணாமலை, ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.